வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு கரிசல் மண் பூமி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கரிசல் மண் பூமியாக இருக்குது. நல்லா சதுரமாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ரோடு ஃபேஸிங்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜு இரநூத்தி நா பத்து அடி உங்களுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்துடுது. ரோடு பதினஞ்சு அடி ரோடு இருக்குங்க இந்த இடத்துக்கு. நல்ல ஒரு கரிசல் மண் பூமியாக இருக்குது. நீங்கள் இந்த இடத்த வாங்கி ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு, ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு, இது மாதிரி எல்லா வகையாகவும் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு போரு, கரண்ட்டு இதெல்லாம் இல்லைங்க. எம்டி லேண்டாக தான் இருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்துக்குள்ளே உங்களுக்கு மணியாச்சி அப்படிங்கிற ஊரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும், இல்லாட்டி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன். டைரெக்டாக நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாவே இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு, இல்லை கெமிக்கல் கம்பெனி, இல்லை ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, இது இது மாதிரி எல்லா வகையாகவும் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையலாம். மொத்தமாக உங்களுக்கு மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாக நீங்களே பேசிக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனல் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.